வணக்கம் மக்களே. இன்று எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த சனிக்கிழமை காலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். அந்த செய்திக்கு பின்னால் உள்ள செய்தி பின்புலத்தையும் நாம் இன்றைக்கி பார்க்கலாம். முதல் செய்தியாக பார்த்தோம்னா, தமிழ்நாட்டை உலுக்கிய தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சமீபத்தில் கலைஞர் நூற்றாண்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு முந்தா ஒரு நான்கு நாளுக்கு முன்னாடி பன்னெண்டு மணிக்கு அஸ்ஸாம்லேருந்து வந்து இறங்கிய ஒரு பெண்ணுக்கு ஆட்டோ டிரைவர்கள் வந்து பாலியல் வன்கொடுமை. அதுக்கப்புறம் நாமக்கல் அருகே வந்து ஒரு அரசு பள்ளியில் வந்து ஆசிரியர்களே வந்து எட்டாவது படிக்கிற மாணவியை வந்து பாலியல் வன்கொடுமை. இந்த மாதிரி தொடர்ந்து சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதோட அடுத்த கட்டமாக கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு ட்ரெயினில் பயணம் செஞ்ச ஒரு பெண்மணி, அவங்க வந்து அந்த ட்ரெயினில் அவங்க சொந்த ஊரானவங்க வந்து நெல்லூர் பக்கத்தில் அந்த ஊருக்கு போகிறதுக்கு அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்க வந்து திருப்பூரில் ஒரு பனியன் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து அந்த ட்ரெயினில் நைட்டு பத்து பதினொரு மணிக்கு ஏறுறாங்க. பன்னெண்டு மணிக்கு அவங்க வந்து பெண்கள் ப பயணம் செய்யக்கூடிய அந்த லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்லலாம் வந்து பயணம் செய்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி செய்யலை, திடீர்னு லாஸ்ட் மினிட்ல அந்த ட்ரெயின் மூவ் ஆகலை, ஒருத்தன் வந்து ஏறுறான். வேலூர் அந்த காட்பாடி அந்த பகுதியில் அந்த ஸ்டேஷனில் ஏறி என்ன செய்கிறான், அந்த பொண்ணு தனியாக அந்த பெண் ட்ராவல் பண்ணுது. அந்த பெண்ணுக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கான், சீண்டல் பார்த்துருக்கான். அந்த பெண்ணு எதிர்ப்பு தெரிவிச்சோன்னே அந்த பெண்ணோட கையை உடச்சி ட்ரெயின்லேருந்து கீழே தள்ளி விட்டுருக்கான். இத்தனைக்கும் அந்த பெண் வந்து கர்ப்பிணி. ஸோ இந்த மாதிரி இதில் என்ன கொடுமைனா, அவன் பேர் அந்த கொலை இந்த குற்றப்பணி செய்தவன் வந்து ஹேமந்த் ராஜ். என் மீது ஏற்கனவே வந்து ஒரு கொலை வழக்கு, செயின் பறிப்பு, செல்ஃபோன் திருட்டு, ரெண்டு முறை குண்டாஸில் இருந்திருக்கான். அவனுக்கு வந்து ஜாமீன் கொடுத்து இந்திய நீதிமன்றங்கள் விடுதலை விடுதலை பண்ணியிருக்கு. வெளியில் வந்து திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கான். இதை பார்க்கல ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இது தொடர்பாக என்சிடபிள்யூ தேசிய பாதுகாப்பு ஆணையம், நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் வந்து தமிழ்நாடு டிஜிபிக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. இது என்னென்ன ஆக்ட்லாம் நீங்கள் போட்டிருக்கீங்க, இவங்க மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான கொடுமை நடக்குது. இந்த ஹேமந்த் ராஜை பற்றி சொல்லலை, இவன் எப்பயுமே இருபத்தி நாலு மணி நேரம் போதையிலே இருப்பானா. அதான் அது. இவன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெண்ணை காதலிச்சு அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை விட்டு கொலை செஞ்சுருக்கான். அந்த வழக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது. அதுக்கடுத்து தமிழ்நாடு ஆளுநர், அதுக்கப்புறம் தமிழக அரசு அந்த மோதல் போக்கு, முட்டுக்கட்டை போடுறது, பில்லுக்கு மசோதா தமிழ்நாடு சட்டசபை இயற்றிய சட்டங்களுக்கு வந்து ஆளுநர் கையெழுத்து போடாமல் இருக்கிறது. இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் கடந்த ஒரு வாரமாக ரெண்டு சைடும் வந்து விவாதம் போயிட்டே இருந்துச்சு. நேற்றுக்கு வந்து உச்சநீதிமன்றம் கடுமையான அதிருப்தியை தெரிவிச்சு ஆளுநர் மீது. சட்டசபையில் வந்து நீங்கள் இயற்ற சட்டசபையில் இயற்றியப்பட்ட சட்டங்களுக்கு ஏன் நீங்கள் வந்து ஒப்புதல் தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பத்துக்கும் மேற்பட்ட சட்ட மசோதாக்கள் வந்து நிலுவையில் இருக்குது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வந்து ஆளுநர்கிட்ட கே ஆளுநர் கிட்ட கேட்கல. ஆளுநர் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் வந்து குடியரசுத் தலைவருக்கு அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரெண்டே ரெண்டு பில்லு மட்டும் தான் குடியரசுத் தலைவருக்கு அமைச்சிருக்கீங்க, மீதி பத்து பில்லு வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி யூஜிசி அந்த நாம்ஸ் படி ஆளுநர் துணைவேந்தர்களை நியமனம் பண்ணதில் ஏன் இழுத்து எடுப்பு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஆளுநர் வந்து முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது, அவர் மைண்டில் உள்ளது என்னங்கிறதுக்கெல்லாம் செயல்படுத்தக்கூடாது. ஆர்டிகல் இரநூறு படி தான் அவர் வந்து செயல்படணும், அது வந்து நிறுத்தி போக செய்யக்கூடாது. தன்னுடைய சுய விருப்புக்கு இல்லாமல் நாட்டோட நல நலன் கருதி அவர் வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி அடு வழக்கை வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. அதனால் வந்து இந்த பிரச்சனை வந்து அடுத்தடுத்த கட்டத்தை போய்க்கிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து ரெப்போ ரேட்டு, அதாவது குறுகிய கால கடன் ரீபர்ச்சேசிங் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. அதாவது வங்கிகளுக்கான கடன் வி வட்டி தரக்கூடிய இது ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சுலேருந்து ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு கிட்டத்தட்ட பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து ஆர்பிஐ குறைச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. புள்ளி ரெண்டு அஞ்சு. அதனால் என்ன அப்படின்னா அந்த ரெப்போ ரேட்டு அப்படிங்கிறது ஆர்பிஐ வந்து நேஷனலைஸ் பேங்க்குக்கு, இந்தியாவில் உள்ள தேசியமயக்கப்பட்ட வங்கிகள் எல்லா வங்கிக்கும் கடன் கொடுக்குறது பேர் தான் வந்து ரெப்போ ரேட்டு, குறுகிய காலம் கடன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கடன் வந்து அந்த ரேட்டை வந்து குறைச்சிருக்காங்க. இந்த ரேட்டை குறைச்சதுனால இந்த அதாவது அப்போ நேஷனலைஸ் பேங்க் வந்து என்ன செய்யும் அப்படின்னா பொதுமக்களுக்கு கொடுக்கக்கூடிய வட்டி விகிதத்தை குறைக்கும். இதனால் வந்து இன்ஃப்ளேஷன் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த வீட்டு கடன், வாகன கடன் இதோட வட்டி விகிதங்கள்லாம் குறையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நாட்டில் வந்து இன்ஃப்ளேஷன் அதிகமாகிறத கருத்தில் கொண்டு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதாவது பாயிண்ட் டூ ஃபைவ் இந்த குறுகிய கால கடன் வட்டியை ஆர்பிஐ குறைச்சது வந்து ஒரு நல்ல வரவேற்க தகுதி செயல் அப்படின்னு சொல்லி வரவேற்கத்தக்க செயல்னு அந்த பொருளாதார ஆலோசகர்கள்லாம் சொல்கிறாங்க. இது வந்து நாட்டில் உள்ள பல பிரச்சனைகள், ஏன்னா அதாவது எஸ்கலேஷன் ஆஃப் ப்ரைஸ் ரேட், அதாவது எல்லா பொருட்களுடைய விலை உயர்றது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி, இந்த மாதிரி பல பிரச்சனைகள், உற்பத்தி கம்மியாகிறது. ஸோ இதெல்லாம் வந்து சரி செய்கிறதுக்கு ஆர்பிஐ எடுக்கப்பட்ட ஒரு எம் நடவடிக்கை. எம்சிபின்னு சொல்லுவாங்க, இது பேர் மானிட்டரி மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படின்னு சொல்லி அவங்க தான் இதை முடிவு பண்ணியிருக்காங்க. இதை வந்து எல்லா அனைவருமே வந்து வரவேற்றிருக்காங்க. இந்த பாயிண்ட் டூ ஃபைவ் இந்த குறுகிய கால கடன் வட்டியை குறைச்சது புள்ளி ரெண்டு அஞ்சு அப்படிங்கிறத செய்தியை இன்றைக்கி வந்து எல்லா பத்திரிகைகளையும் பார்ப்போம். இதை பற்றி வேணால் நம்ம வந்து தனியாக வீடியோ போடலாம். அதுக்கடுத்து இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, ஏற்கனவே நம்ம பலமுறை சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து டெல்லி மற்றும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அதோட முடிவுகள் வந்து இன்றைக்கி வருது. எப்படினாலும் ஈரோடு கிழக்கில் தெரியும் யார் ஜெயிக்க போகிறாங்கிறது, அங்கே உள்ள எல்லாத்துக்குமே தெரியும். டெல்லியில் வந்து இன்றைக்கி யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த எக்ஸிட் போல் கருத்து கணிப்பு வந்து பிஜேபி ஜெயிப்பாங்க அப்படின்னு, சில இதில் வந்து ஆம் ஆத்மி ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி கருத்து கணிப்புகள்லாம் இருக்குது. இதனால் இன்றைக்கி வந்து பதினோரு மணிக்கே வந்து விவரம் தெரியும். டெல்லி ஆட்சி அரியணையை கைப்பற்றப் போவது யார் அப்படிங்கிற செய்தியும் எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையை மோசமாக நடந்துருக்கு. அந்த மாதிரி இதில் வந்து இன்றைக்கி தனியார் பள்ளியில் மணப்பாறை பக்கத்தில் ஒரு தனியார் குரு வித்யாலயா அப்படிங்கிற ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் அங்கே பள்ளியில் பள்ளியோட தாளாளர், அதாவது கரஸ்பாண்டன்ட்டு, அவங்களுடைய உறவினர்களே வந்து ஒரு நாலு வயது பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை கொடுத்துருக்காங்க. இது வந்து சிசிடிவி கேமராலாம் பார்த்து மக்கள் கொந்தளித்து எல்லாத்தையும் கைது பண்ணணும்னு சொல்லி சாலை மறியல்லாம் ஈடுபட்டு அந்த திருச்சி மதுரை பைபாஸில் அதே மாதிரி அந்த பள்ளியெல்லாம் அடித்து நொறுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து போலீஸ்லாம் உள்ளே வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இன்றைக்கி வந்து அந்த தாளாளர், அந்த ஹெச்எம், பிரின்ஸிபால் எல்லாத்தையும் கைது பண்ணியிருக்காங்க. இது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக பள்ளிகளில் நடக்கிறதா ரொம்ப வருந்தத்தக்க செய்தியாக இருக்குது. இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி ஆசிரியர்கள் இந்த குற்ற நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டாங்கன்னா அவங்களுடைய சான்றிதழ் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து என்னத்தை சொல்கிறது, அதாவது சான்றிதழ் ரத்து செஞ்சால் மட்டும் வந்து நீ மீட்கப்படுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இதாக தான் இருக்குது. ஸோ இது தொ இது தொடர்பாக ஏதாவது ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி பள்ளிகளுக்கு அங்கீகாரத்தை ரத்து பண்ணணும். அவங்க மீது ஜாமீனில் வெளிவர முடியாத சட்டங்கள்லாம் வந்து இயற்றணும். மணப்பாறையில் இப்படி தான் வந்து ஒரு இது விக்கிரவாண்டியில் வந்து இதே மாதிரி தான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இன்ன வரைக்கும் அந்த பெண், அந்த யூகேஜி படிக்கக்கூடிய பெண் வந்து அந்த ஒரு குழந்தை இறந்து போச்சு. அது என்னாச்சுன்னே தெரில. இந்த மாதிரி தொடர்ந்து பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் எதிராக தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதையும் நம்ம வந்து சகிச்சுட்டு அடுத்தடுத்து கடந்து போயிட்டே தான் இருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த அமெரிக்காவில் வந்து தானாக ஆட்டோமேட்டிக்காக, அதாவது தானாக குடியுரிமை பெறக்கூடிய அந்த சட்டத்தை வந்து ரத்து செய்கிறதா டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருந்தார். அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டில் அமெரிக்கா சுதந்திரம் வாங்கினது அப்பயே வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அமெரிக்காவிலேருந்து நிறைய கருப்பினர்கள் ஆப்பிரிக்காவிலேருந்து அங்கே போனாங்க. அதனால் அங்கே போகிறவங்களுக்கெல்லாம் குடியுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டில் உருவாக்கப்பட்ட சட்டப்படி அமெரிக்காவில் வந்து யார், அதாவது இல்லீகலாக சட்டத்துக்கு புறம்பாக குடியேற்றலாம் சரி, வேறு எந்த ஒரு காரணத்துக்கும் அமெரிக்காவில் குடி புகுந்தவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு வந்து தானாகவே வந்து பிறப்பு அமெரிக்கா பிறப்புரிமை குடியுரிமை கொடுக்கறதுக்கான சட்டம் இருக்குது. இதை வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து கடந்த மாதம் பதவியேற்கல ரத்து செய்வேன்னு சொல்லி சொல்லியிருந்தார். இது தொடர்பாக அமெரிக்காவில் உள்ள பல்வேறு மாகாணங்களில் வந்து வழக்கு தொடரப்பட்டுச்சு. இதில் நேற்றுக்கு ரெண்டு நீதிமன்றங்கள் வந்து இந்த உத்தரவுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி நம்ம பார்க்க முடியுது. இது தொடர்பான செய்திகள் பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் வந்து சட்டத்துக்கு புறம்பாக குடிகிறவர்கள் வந்து இந்தியாவுக்கு நாடு இந்தியர்களை நாடு கடத்துகிற ஒரு அந்த ஹேண்ட் கிளப், அதாவது கையில் விலங்கு காலில் விலங்கு போட்டு அனுப்பிச்சது, அது ஒரு நூற்றி இருபது பேர் நேற்று வந்தாங்க. இது போக இன்றைக்கி திருப்பி வந்து அமெரிக்கா வந்து ஒரு நானூற்றி எண்பத்தி ஏழு பேரை அனுப்புகிறதா செய்தியும் இந்த அமெரிக்கா தொடர்பான செய்தியும் நம்ம பத்திரிகையெல்லாம் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து கடல் ஆமைகள், அதாவது மெரினா பீச்சிலேருந்து கோவளம் வரை வந்து நிறைய கடல் ஆமைகள் சீ ட டர்ட்டில் அப்படிங்கிற அந்த கடலாமைகள் வந்து இறக்குறது நம்ம டெய்லி செய்திகளை பார்த்துக்கணும். இது தொடர்பாக வந்து பசுமை தீர்ப்பாயம் ரீஜனல் ஆஃபீஸ் மண்டலம் அலுவலகம் வந்து இது தானாக வழக்கு எடுத்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விசைப்படகு படகுகள் டிராவலர்ஸ் விசைப்படகுகள் வந்து மீனவர்கள் பயன்படுத்துறதுனால தான் வந்து இந்த மாதிரி கடல் ஆமைகள் இறக்குது. கடல் ஆமைகளை வந்து இறந்து போன கடல் ஆமைகள் வந்து போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு பார்த்ததுல தலைப்பகுதியில் கடுமையாக வந்து தாக்கப்பட்டிருக்கும், அதிர்ச்சியினால தான் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியும் தமிழக ச சார்பாக அந்த பசுமை தீர்ப்பாயத்தை வந்து ஸ்டேட்மெண்ட் இது கொடுத்துருந்தாங்க, பதில் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இதற்கு வந்து பசுமை தீர்ப்பாயம் வந்து கடுமையாக கண்டனம் தெரிவித்து, அதாவது ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் விசைப்படகுகள் அதை மீன் பிடிக்கிறதுக்கு தடை விதிக்கணும், அந்த மாதிரி இது பண்ணுறவங்க அதையும் மீறி மீன் பிடிக்கிறவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், அபராதம் விதிக்கணும், அவங்களுடைய படகுகள் வந்து கைப்பற்றப்படணும் அப்படின்னு சொல்லி பசுமை தீர்ப்பாயம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஆந்திராவில் இந்த சட்டம் இருக்குது, தமிழ்நாட்டில் ஏன் வந்து அமல்படுத்தலை? இந்த மாதிரி இயற்கையை வந்து அழிக்கிறோம், நாம் வந்து இயற்கை உயிரினங்கள், பூமி வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது அப்படின்னு சொல்லியும் இனிமேல் இந்த சம்பவம் நடக்காதபடியும் இது வந்து உடனடியாக தீவிரமாக அமல்படுத்த சொல்லியும் பசுமை தீர்ப்பாகம் தீர்ப்பாயம் வந்து தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பிக்கிற செய்தியும் எல்லா இதுலையுமே வந்திருக்கு. அதுக்கடுத்து இந்த வங்க வங்கதேசத்தில் இது ஒரு பெரிய பிரச்சனையாகிட்டே இருக்குது. நம்ம வந்து உங்களுக்கே தெரியும், கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வங்கதேசத்துலேருந்து உள்நாட்டு கலவரம் மாணவர்கள் வந்து வீதியில் இறங்கி போராடினாங்க. அப்போ அம அவாமி லீக் கட்சியோட தலைவர், அந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர் இவங்க வந்து ஷேக் ஹசீனா வந்து நாடு தப்பிச்சு இந்தியாவில் குடிப்பிருந்தாங்க. இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த அம்மா வந்து ஒரு இது அதாவது சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அது வந்து அங்கே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ இன்டரிம் அதாவது இடைக்கால பிரதமராக இருக்கிற அதிபராக இருக்கிற முகமது யூனுஸ் வந்து அவருடைய ஆட்சியை வீழ்த்தினா அவர் வந்து என்னை கொல்ல பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பேசி ஒரு வீடியோ வெளியானது. இதை தொடர்ந்து அங்கே திருப்பி கலவரம் ஏற்பட்டு அங்கே மாணவர்களை வந்து அவாமி லீக் அந்த கட்சி ஆஃபீஸில் உள்ளே புகுந்து எல்லாத்தையும் அடித்து அவாமி லீக் தலைவருடைய ஃபோட்டோலாம் அடித்து திருப்பி அங்கே வந்து கலவரம் புகுந்திருக்கு. இது தொடர்பாக வந்து அவங்க பங்களாதேஷ் வந்து இந்திய தூதர அதிகாரிகளை கூப்பிட்டு இது வந்து கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இதுவும் இந்த செய்தியும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க முடியுது. இந்த மாதிரி பல்வேறு செய்திகள் இன்றைய பத்திரிகைகள் வந்து வந்திருக்கின்றன. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.